எங்க இருக்கிறது? அவங்க சொல்வது மார்க்கத்தின் ஆதாரம் எங்க இருக்குது? இதை நாங்க ஏத்துக்குருவோம். Quran ல இருக்கிற காரணத்தினால மதீனாவாசிகளுடைய அந்த தயாளத்தை யாரும் அடைய முடியாது. அவர்கள் செலவிட்டதன் மூலமாக அடைந்திருக்கிற தரஜாவை எதிர்காலத்தில் வரக்கூடிய ஒருத்தர் அடைய முடியாது என்று அல்லாஹ் சொல்ற காரணத்தினால் நாங்களும் அதை சொல்வோம். அது சொல்லாத ஒரு கருத்தை நீ சொன்னா அதை நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம். அதான் இதுக்கும் ஒரே பதில் தான் நாம சொல்லிவிட வேண்டும். இதுவும் அவங்கள பற்றி பாராட்டக்கூடிய விஷயம்தான். அதே மாதிரி வந்து இன்னொரு Hadhees ஐ கொண்டாந்து காட்டுவாங்க. Hadhees என்ன Hadhees கேட்டால், இது புகாரிலேயே 2651 2651 3650 ரெண்டு ஒரே Hadhees தான். ஒரே Hadhees உக்கு ரெண்டு நம்பர் ரெண்டு இடத்துல வருது. சரியா? 2651 ஒன்று, 3650. சரியா? இதுல என்ன வருதுன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹைருக்கும் கரணி, உங்கள சிறந்தவர்கள் யார் என்று கேட்டால், உங்கள் என்பது எல்லாத்தையும் குறிக்கிறது, ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் குறிக்கிறது. உங்களில் சிறந்தவர்கள் யார் என்று கேட்டால் கரணி, என் காலத்தில் உள்ளவர்கள். சமுதாயத்திலே ஒட்டுமொத்த உம்மத்த முகமதியாவுல முகமதுடைய சமுதாயத்தில் சிறந்தவர்கள் யார் என்று கேட்டால் யாரா? என் காலத்தில் உள்ளவர்கள். அதுக்கடுத்து சும்மல்லதீன எலூனகும், அடுத்தபடியாக உள்ளவர்கள் யாருன்னு கேட்டா அவர்களை அடுத்து வரக்கூடியவர்கள். சும்மல்லதீன எலூனகும், அடுத்த நிலையில் உள்ளவர்கள் யார் என்று கேட்டால் அவர்களுக்கு அடுத்து வரக்கூடியவர்கள். இந்த மூணு தான் சொல்றாங்க, நாலு கிடையாது. சமுதாயங்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து கியாம நாள் வரைக்கும் வரக்கூடிய முஸ்லீம்கள்ல சிறந்த சமுதாயம் யாருன்னு கேட்டா சஹாபி தான். அடுத்த சமுதாயம் யாருன்னு கேட்டா அடுத்து வர்றவங்க தாபின்னு நம்ம சொல்றோம்ல அவங்க தான். அடுத்தவங்க யாருன்னு கேட்டா தபோ தாபிங்கிறோம்ல அவங்க தான் வருகிறது. அப்ப இதை வைத்துக்கொண்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, பார்த்தீங்களா எவ்வளவு நம்ம போய் அவங்க அந்த சமம் அடைய முடியுமா? அவங்க எவ்வளவு சிறந்தவர்கள், இந்த சிறந்தவர்களை வந்து பின்பற்ற வேணாங்கிறாங்க இப்படின்றது ஒரு பாஷையை போடுவாங்க. நம்ம என்ன செய்யணும்? சிறந்தவர்கள் தான் யார் இல்லைன்னா அவங்க சிறந்தவர்கள் தான். அவங்க சிறந்தவர்கள்ன்றதுனால அவங்கள விட்டுட்டு எங்களை பின்பற்றணும் நாங்கள் சொல்றோம். இது எப்ப இந்த கேள்வி வரும்? அந்த மூணு பேரையும் விட்டுப்புட்டு நம்மளை பின்பற்ற சொன்னா என்ன செய்யலாம்? ஏன்டா அவங்க யார் நீ யார், அவங்களே பின்பற்றக்கூடாதுன்னு உன்னை பின்பற்ற சொல்றேன்னு கேட்கலாம். நம்ம என்ன செய்யறோம்? அதை விட சிறந்த ஆளுகளை பின்பற்ற சொல்றோம். இந்த காலத்துல இந்த மூணு பேரும் சிறந்த ஆளுங்க தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம அங்கதானே போக சொன்னோம், கீழே ஒண்ணு இறக்கிட்டு வரலையே. நம்ம பின்பற்ற சொல்வது எப்ப கம்பேர் பண்ணி பேச வேண்டி இருக்கு? அவங்க மாதிரி சிறந்தவர்கள் இருக்கும்போது அதை விட மட்டமானவர்களை பின்பற்ற சொல்றீங்களப்பான்னு கேட்டா இது வந்து பொருந்தும். என்ன சிறந்தவங்களை விட்டுவிட்டு மட்டமானவங்களை பின்பற்ற சொல்றீங்கன்னு கேட்கலாம். நம்ம ஒரு காலத்திலையும் ரசூல்லாவுக்கு கீழே இறங்க வேணாம்ல சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த மூணு காலத்தையும் விட ரசூல் சிறந்தவங்க தானே. அப்ப சிறந்தவர்களாக அவங்க இருக்கிறார்கள் என்பதில் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. அதுல இருந்து பின்பற்றணும் எப்படி வரும்? அதான் கேள்வி. அதனால அவங்களே ஏன் பின்பற்றணும்? அவங்களோட மட்டமான ஆளை பின்பற்றினா நீ கேளு.
ஏன்னா இப்ப சிறந்த ஆளை விட்டுட்டு அப்போ கூட இது வராது. ஒரு பேச்சு கேட்கறதுக்கு ஒரு நியாயமாவது இருக்கு. நம்ம தான் யாரையும் பின்பற்ற வேணாங்கிறோம். அவங்களையும் பின்பற்ற வேணாம், எங்களையும் பின்பற்ற வேணாம், ஒருத்தரையும் பின்பற்ற வேணாம், அவங்களையெல்லாம் விட மேலே இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்றுங்க அப்படின்னு சொன்னோமையானால் அதுக்கு எதிராக இந்த Hadhees நிற்குமா? அதுக்கு எதிரான கருத்து அந்த Hadhees தருமா? ரசூல்லா பின்பற்றக்கூடாதுங்கிற கருத்து தருமா? தராது. அப்ப சஹாபாக்களை பின்பற்றுங்கிற கருத்தையாவது தருமானா? தராது. இன்னும் சொல்ல போனா இந்த ஹதீஸ்லயே சிறந்தவங்க என்பதற்கு வந்து அர்த்தம் இருக்கிறது. இந்த ஹதீஸ்லயே சிறந்தவங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் வந்து இன்ன பாதக்கும் கௌமன், இதே ஹதீஸ்ல வருது. உங்களுக்கு பின்னால் ஒரு சமுதாயம் தோன்றுவார்கள், அவங்க எப்படி இருப்பார்கள்னு கேட்டா யஹூனூன, மோசடி செய்வார்கள். நம்பி பணத்தை கொடுத்தீங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்க? சுருட்டி கொள்வார்கள். யஹூனூன வலா யூத்தமனூன, நாணயமாக நடக்க மாட்டார்கள், மோசடி செய்வார்கள். யஸ்ஹதூன வலா யஸ்தஷ்ஹதூன், சாட்சி கூறுவதற்கு அழைக்கப்படாமலேயே சாட்சி கூறுவதற்கு ஓடுவார்கள். கூப்பிட்டாதான் சாட்சி கூறுறதுக்கு போகணும், சாட்சி கூற அழைக்கப்படாமலேயே சாட்சி கூறுவார்கள். அது மாதிரி எந்திரூன வலா யஃபூன, நேர்ச்சை செய்து விட்டு நிறைவேற்ற மாட்டார்கள். அதே மாதிரி எழுகர் ஃபீஹிமு சமனு, அவங்கள்ட்ட வந்து ஒரு சொகுசு தன்மை வெளிப்படும், ஒரு ஜாலி லக்ஸரியாக வாழ வேண்டும் என்று அவங்க நினைப்பார்கள். இது பின்னாடி வரக்கூடிய கூட்டம். இந்த மூணு காலத்திலையும் அது இருக்காதுங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த சமுதாயத்துக்கு என்ன சொல்றாங்க? அவங்களுடைய சிந்தனையிலே தப்பு வராதுன்னு சொல்லவே இல்லை, அவங்க பேசுறதெல்லாம் கரெக்டா இருக்கும்னு சொல்லவே இல்லை. சிறந்தவங்களுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, பிற்காலத்தில் இருப்பதை விட நாணயம் இருக்கும். 1 லட்ச ரூபாய் நம்பி கொடுத்தால் திருப்பி கரெக்டா தந்துருவார்கள். அது இந்த மூணு தலைமுறைக்கு பின்னாடி அந்த நம்பர் குறைந்து விடும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருப்பார்களே தவிர அனைவரும் இருக்க மாட்டார்கள். அந்த பண மோசடி, பொருள் மோசடி செய்யற தன்மை இருக்குல்ல, அது இல்லாத காலம்ங்கிறாங்க. இந்த சிறந்தவர்களுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, உங்களுக்கு பிந்தி வரக்கூடியவர்கள்ட்ட வந்து இந்த மாதிரி நாணய நம்பிக்கை இருக்காது. சாட்சி சொல்வதற்கு என்ன செய்வாங்க? நானாச்சு நான் சொல்றேன் நான் சொல்றேன்னு ஓடுவார்கள். சஹாபாக்களை பொறுத்தவரை கூப்பிட்டா போய் சாட்சி சொல்லுவாங்களே தவிர இல்லாட்டி என்ன செய்ய மாட்டாங்க, சாட்சி சொல்வதற்கு அலைய மாட்டாங்க. அதே மாதிரி நேர்ச்சை செஞ்சோம்னா நிறைவேற்ற மாட்டாங்க. நேர்ச்சை கஷ்டப்படும் போது நேர்ச்சை செஞ்சிருவான், நிறைவேறின பிறகு கணக்கு பார்ப்பான். எல்லாம் நீ எனக்கு அந்த வயிற்று வலியை போக்கி விட்டால் 1000 பேருக்கு சோறு கொடுப்பேன்ருவான். அந்த வயிற்று வலியுடைய அந்த வேதனையில என்ன சொல்றான்னு விளங்காம சொல்லிவிடுவான். வயிற்று வலி போயிருமா, ஒரு ஆளுக்கு 100 ரூபான்னு 1000 பேருக்கு என்ன இப்படி கணக்கு பண்ணுவான். வயிற்று வலி போன பிறகு என்ன செய்யுமா, தெரியாம இல்ல பெரிய தொகையை சொல்லிவிட்டோமே அந்த மாதிரி எல்லாம் வந்து இவன் பின்னாடி உள்ளவன் நினைக்குவான். நேர்ச்சியை நிறைவேற்ற மாட்டான். சஹாபாக்கள் அதெல்லாம் கிடையாது. நேர்ச்சை செஞ்சா என்ன செய்வாங்க, அது எப்படி நிறைவேற்றி விடுவார்கள். அதே மாதிரி சொகுசா லக்ஸரியா வாழணும், கட்டில் மெத்த பீரோல் காட் அந்த மாதிரி பங்களா இது மாதிரியானதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. இதுதான் சிறந்ததுக்கு அர்த்தம். சிறந்தவர்களுக்கு அர்த்தத்தை ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டாங்க. என்ன அர்த்தம் சொல்லல, அவர்களுடைய சிந்தனையில் ஒரு தப்பும் வராது, அவங்க பேசுவதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், 100% ரசூல் அப்படி பின்பற்றுவார்கள் அர்த்தம் கொடுக்கல. அவங்க சிறந்தவர்களுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, நாணயமாக இருப்பார்கள், சாட்சி சொல்ல அலைய மாட்டார்கள், நேர்ச்சையை நிறைவேற்றுவார்கள், லக்ஸரியான சொகுசான வாழ்க்கைக்கு ஆசைப்பட மாட்டார்கள். இவ்வளவுதான் சிறந்ததுக்கு அர்த்தம். இந்த தன்மை பிற்காலத்தில் குறைந்து விடும். இந்த முதல் தலைமுறையில இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ரெண்டாவது தலைமுறையில கொஞ்சம் குறையும், மூணாவது தலைமுறையில அதை விட கொஞ்சம் குறையும், அதுக்கப்புறம் தாறுமாற போயிடும். இந்த நாலு தன்மை. அப்ப என்ன தன்மையை ரசூலுல்லாஹ் விளக்குனாங்களோ அதை மறைத்து விட்டு சிறந்தவர்கள் சிறந்தவர்கள் பார்த்துறீங்களா, அவங்கள பின்பற்றக்கூடாது என்கிறார்கள். என்னவோ பின்பற்றக்கூடாது என்பது திட்டுறதுன்னு நினைச்சுக்கிட்டாங்க. இப்ப சஹாபியை பின்பற்றக்கூடாதுன்னா அவன் என்ன விளங்கிட்டான், சஹாபியை திட்டுறாங்க. பின்பற்றக்கூடாதுங்கிறது திட்டுற வார்த்தையா? அல்லாஹ் ரசூலை தான் பின்பற்றணும், சஹாபியை பின்பற்றக்கூடாதுன்னா பின்பற்றக்கூடாது, அவ்வளவுதானே அதுல இருக்கு. வேற அர்த்தம் இப்படி வரும்? அவங்க சொல்வதை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இல்லைன்னா ஒருத்தன் திட்டுன்னு அர்த்தமா? திட்டுன்னு அர்த்தம் வராது. திட்டுற அர்த்தம் என்ன வரும்? அவங்களுடைய கண்ணியத்தை குறைக்கிற மாதிரி தரக்குறைவாக நம்ம வந்து வார்த்தைகளை பயன்படுத்தினால் அது திட்டுறதுல வரும். இந்த பின்பற்ற வேணாங்கிற ஒரு வார்த்தைக்கு என்ன பண்றாங்க, திட்டுவதுங்கிற அர்த்தம் கொடுக்குறாங்க. இதுவும் ஒரு தவறான ஒரு விஷயங்கிறது விளங்கி கொள்ள வேண்டும். அப்ப இந்த சஹாபாக்களை பின்பற்றணும்னு சொல்லக்கூடியவங்க வைக்கக்கூடிய வாதங்கள்ல ஒரு கணிசமான வாதங்களை பார்த்திருக்கிறோம். இன்னும் சில வாதங்கள்லாம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், அடுத்தடுத்த நாட்களில் பார்ப்போம்.